வெறும் பை எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க வீட்டில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக நான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் 2 நாளுக்கு முன்னாடி செக்கில் போய் ஆட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் வாங்க போயிருந்தேன். அங்கே போன உடனே எனக்கு மனசு மாறிடுச்சு. 1 லிட்டர் வாங்க போனேன். ஆனால் எண்ணெயை பார்த்த உடனே 2 லிட்டர் வாங்கலாம் அப்படின்னு இருந்தது. ரொம்ப பியூராக ரொம்ப ஒயிட்டாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆடட் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம 3 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நான் சமைக்கிறதுக்கு 1 லிட்டரும் தலையில் தேய்க்கிறதுக்கு 1 லிட்டரும் அந்த மாதிரி வாங்கினேன். தேங்காய் எண்ணெயில் சமைச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். அவங்களும் எண்ணெய் ஊற்றுறவங்களும் அதே தான் சொன்னாங்க. சரி, ட்ரை பண்ணலாம், சமைச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் சமைக்கிறதுக்கு வாங்கினேன். இந்த ஒரு 2 லிட்டர் எண்ணெயை வந்து நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன். எனக்கு விலை ரீசனபிளாக தான் இருந்தது. அங்கேருந்து அப்படியே வரும்போது எங்கள் பெரியம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப நாள் முன்னாடி கம்பு கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஒரு 1.5 கிலோ ஆட்டம் கம்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எந்த பொருளையும் நம்ம சும்மா வாங்கக்கூடாது இல்லையா? அதனால் அவங்கக்கிட்ட ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.